அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மிதுன ராசியில் பிறந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். திருச்செந்தூர் கோவிலுக்கு எத்தனை முறை போயிருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மிதுன ராசியில் பிறந்தவர்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறதையும் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரட்டையர்களை சின்னமாக கொண்ட மிதுன ராசியில் பிறந்தவர்கள் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலுமே உடனிருப்பவர்கள் என்ன சொல்வாங்க என்பதை அறிவதற்காகவே நீங்கள் காத்திருப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல துல்லியமாக நீதி வழங்குவதில் வல்லவர்கள். நெருங்கி பழகிய நண்பர்களிடம் கூட உதவி கேட்க தயங்க மாட்டீங்க. எங்கேயாவது கேவலமாக நினைச்சிருவாங்க என்று நினைக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. அலுவலக வேலைகளை இழுத்து போட்டுக்கொண்டு ஆர்வத்துடன் செய்யக்கூடியவர்கள். பாராட்டு கிடைத்தாலுமே மற்றவர்களை அனுசரித்து போக தெரியாது என்பதால பதவி சலுகைகள் பெறுவதில் சிறு சில தடைகள் உங்களுக்கு ஏற்படும். வாக்குஸ்தானத்துல சந்திரன் என்பதால வானத்துல நிகழும் மாயாஜலங்களை போல உங்களுடைய மனதுல மாற்றங்கள் நிகழ்ந்தபடியே இருக்கும். இந்த ஸ்தானம் செலவுகளையும் சேமிப்புகளையும் குறைக்கும் என்பதால உங்களிடம் எவ்வளவு பணம் கொடுத்தாலுமே சேமிக்க முடியாது. மூத்த சகோதர சகோதரிகளிடம் உங்களுக்கு பாசம் இருந்தாலுமே இளைய சகோதர ஸ்தானம் என்னும் மூன்றாம் இடத்துக்கு சூரியன் அதிபதியாக வருவதால இளைய சகோதர சகோதரிகளிடம் அன்பு காட்டுவீங்க. உங்களுடைய மூத்த சகோதரர் உங்களுக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள் எதிர்மறையான பாதிக்கக்கூடியதாக இருக்கு. உங்களின் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என சொல்லப்படும் ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரன் வருகிறார். எப்பொழுதுமே இறையருள் இருக்கும். உங்களின் உத்தியோக ஸ்தானத்தை அதிபதியாக குரு வருவதால குரு இடத்துல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஒரே இடத்துல பணிபுரிய முடியாது. எங்கேயும் தேங்கி நின்று விடாமல் உங்களின் பயணம் தொடரும். உங்களின் சிலர் சுய தொழிலில் துவங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எனினும் தொழிலில் நீங்கள் நிமித்தம் குடும்பத்தை பிரிந்து சென்று வேறொரு இடத்திற்கு பணம் செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் என்பதே இரட்டை என்று பார்த்தோம். ராசி அதிபதி புதனாக வருவதால பெரும்பாலுமே பெருமாள் கோவில்களில் உங்களுக்கு ஏற்றவையாக இருக்கு. அதிலும் ஒரே தலத்துல இரட்டை பெருமாள் அருளும் தலமாக இருப்பது இன்னும் விசேஷம். அந்த வகையில நீங்க சென்று தரிசித்து வழிபட வேண்டிய திருத்தலம் அப்படின்னு பார்த்தா திருத்தொல்லை வில்லிமங்கலம் திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில அற்புதமான பல மாற்றங்கள் ஏற்படும்.
மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் உங்களுக்கு பரபரப்புடன் செயல்பட வேண்டிய ஒரு வாரமாக இருக்கு. வீண் செலவுகள் எதுவும் ஏற்படுவதற்கு இல்லை. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடியதாகவும் எதிர்பார்த்த நல்ல செய்தி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. வா பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக கொஞ்சம் அலைச்சலும் அதனால சோர்வும் உண்டாகலாம். அலுவலகத்தில் சக ஊழியர்கள் உங்களுடைய பணியில உதவி செய்வாங்க. மற்றபடி பதவி உயர்வுக்கோ அல்லது சலுகை உயர்வுக்கோ இந்த காலம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. வியாபாரத்தில் விற்பனை இருந்தாலுமே கூட அதற்கேற்ற லாபம் உங்களுக்கு கிடைக்காது. இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியதும் நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு போதிய அளவு பண வசதி கிடைப்பதால் மனநிறைவு உண்டாகலாம். அலுவலகத்தில் செல்லக்கூடிய பெண்கள் தங்களுடைய பணிகளில் எச்சரிக்கையாக இருப்பதும் சக பணியாளர்களிடம் பக்குவமாக நடந்து கொள்வதும் நல்லது. தினமும் வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி நீங்க முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் நல்ல பல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். கெட்டதை நினைத்தவர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய மன இயல்பு கொண்ட மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு ஏழாம் இடத்துல சுபகிரக பார்வைகள் ஏற்படுவதால திட்டமிட்ட விஷயங்களை நீங்க செய்து முடிப்பீங்க. ஏற்றுமதி, இறக்குமதி, நுகர்பொருள் வியாபாரம் ஆகியவற்றில் சுயதொழில் செய்வோருக்கு எதிர்பார்த்த லாபகரமான ஒரு காலம். தனியார் உத்தியோகர்கள் பணியிடத்துல தங்களுடைய பணிகளை மட்டுமே பார்த்து கொள்வது நல்லது. ரியல் எஸ்டேட் துறையிலும் கட்டுமானங்கள் தொடங்குவதற்கு முன்பும் ஷேர் மார்க்கெட், வேளாண்மை நிறுவன பங்குகளில் நன்மைகள் ஏற்படலாம். பள்ளி கல்லூரி மாணவர்கள் புதுமையான ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாங்க. தலை, கை கால்களில் வலி, காய்ச்சல் ஏற்பட்டு சிகிச்சை மூலம் குணமடையும். இரத்த தானம், அறுவை சிகிச்சை நடந்தவர்களுக்கு மருத்துவ உதவி செய்வதால பல நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கு. பல நன்மைகள் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். மார்க்கெட்டிங் முன்னேற்றம் ஏற்படலாம். வாரத்தின் நடுவில் மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கு. எந்த ஒரு பெரிய முடிவுகளையும் எடுக்கும்போது பெற்றோரின் ஆலோசனையை கேட்பது நல்லது. தொழில் தொடர்பாக முன்னோக்கி செல்ல வாய்ப்பு உண்டு. மாணவர்கள் படிப்பு தொடர்பான நல்ல ஒரு சூழலை எதிர்கொள்வாங்க. வெளியூர் வெளிநாடு தொடர்பான வேலைகளில் விரும்பிய ஒரு பலன்களை நீங்க பெறலாம். அன்புக்குரியவருடன் நேரத்தை செலவிட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வாரத்தின் இறுதியில நீங்க எதிலுமே சற்று கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக மிதுன ராசியில மிருகசிரிசம் மூன்று நான்கு பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில குரு சுக்கிரன், தனஸ்தானத்துல உங்களுக்கு சூரியன் புதன், தைரிய வீரியஸ்தானத்துல கேது, சுகஸ்தானத்துல செவ்வாய், பாக்கியஸ்தானத்துல சனி ராகு, தொழில் ஸ்தானத்துல சந்திரன் என கிரகங்கள் இருப்பதால இந்த காலகட்டம் கொடுத்த வாக்கை காப்பாற்றி அதன் மூலம் மதிப்பு மரியாதை கிடைக்க பெறுவீங்க. பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு. சிக்கலான சில விஷயங்களையும் சாதுரியமாக பேசி முடித்து விடுவீங்க. வீண் பயத்தை தவிர்ப்பதும் நல்லது. தொழில் வியாபாரம் உங்களுக்கு முன்பு இருப்பதை விட முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்கு. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்தை பொறுத்தவரை தங்களது சாமர்த்தியமான பேச்சால் எல்லாவற்றையுமே நீங்க திறன்பட செய்து முடித்து பாராட்டு கிடைக்க பெறுவாங்க. குடும்பத்தில் உறவினர்களுடைய வருகை இருக்கும். தேவையற்ற வீண் பேச்சுக்களை குறைப்பதன் மூலம் குடும்பத்தில் அமைதி ஏற்படலாம். வாழ்க்கை துணை ஆதரவு உங்களுக்கு உண்டு. பிள்ளைகளுக்காக செலவு செய்ய நேரிடலாம். கோபத்தை தவிர்த்து பேசுவது நல்லது. பெண்கள் சாதுரியமான பேச்சின் மூலம் சிக்கலான பிரச்சனைகளை தீர்த்து விடுவீங்க. பயணங்கள் செல்ல நேரிடலாம். மாணவர்கள் கல்வியில முன்னேற்றம் அடைய வாய்ப்பு இருக்கு. கல்வி தொடர்பான பயணம் செல்ல வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பல நல்ல வாய்ப்புகள் தரக்கூடிய வகையில உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எண்ணம் உருவாகக்கூடியதாக இருக்கு. அலுவலகத்துல உங்களுக்கு அற்புதமான நன்மைகள் ஏற்படலாம். உத்தியோகத்துல இருப்பவர்கள் இடமாற்றம், பதவி உயர்வு என கிடைக்க பெறுவாங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்க வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே நல்லதாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பல நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கு. சரக்குகளை வெளியூருக்கு அனுப்பும்போது கவனமாக இருக்க வேண்டும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களுடன் தேவையான துணி போன்றவைகளை வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை குறையும். உங்களை பற்றி யாராவது வீண் அவதூறு பேசினால் கண்டு கொள்ளாமல் ஒதுங்கி விடுவது நல்லது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு ருசியான உணவை நீங்கள் உண்பீங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய எந்த ஒரு வேலையுமே மன திருப்தியுடன் நீங்கள் செய்வீங்க. சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். பண வரத்து கூடும். கடுமையான முயற்சிகள் மேற்கொள்வது குறையும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நல்லது. எதிர்பார்த்த செலவு உங்களுக்கு உண்டாகலாம். பெருமாள் கோவிலுக்கு புதன்கிழமைகளில் அர்ச்சனை செய்து வழிபடுவது பல நன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய குடும்பத்தில் சுகுவிச்சம் உண்டாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இதனால் உங்களுக்கு நன்மைகளும் வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையில் லாபம் கிடைச்சிருக்கு. மார்க்கெட்டிங் முன்னேற்றம் ஏற்படலாம். வாரத்தின் நடுவில் மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்குது. எந்த ஒரு பெரிய முடிவுகளையும் எடுக்கும்போது பெற்றோரின் ஆலோசனை கேட்பது நல்லது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.